அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா.
ஒரு வழியாக ஊர் சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு, அப்படி தானே?
ஊர் சுற்றியாச்சு, வேறு எங்கேயாவது போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
வேறு எங்கே மேடம் போகணும்?
எங்கேயாவது தூரமாக இதே மாதிரி பைக்கில் போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
அப்படியா, சரி ஓகே. எங்கள் கிராமத்துக்கு போவோம் வரியா?
கிராமத்துக்கா?
ஆமாம், கிராமத்துக்கு தான் போவோம் வரியா? நான் கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே தான் பக்கத்தில், ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
சரி ஓகே போகலாம்.
பார்க்குறேன்னு எவ்வளோ தூரம் தான் சுற்ற விட்றேன்னு.
இது கூட எனக்காக பண்ண மாட்டீங்களா?
பண்ணலாம், அதுக்குன்னு இப்படி பைக்கிலேயே சுற்றிட்டு இருக்க முடியுமா?
வேறு எங்கே சுற்ற போகிறீங்களா?
நான் வேறு என்ன பண்ணுறது, இப்படி ரோட்லேயே சுற்ற வேண்டியதான். உன்னை தான் லவ் பண்ணிகிட்ருக்கல, ரோட்டில் தான் சுற்றணும்.
அப்படி ஒன்றும் சலிச்சுக்கிட்டு ஒன்றும் என்னை கூப்பிட்டு போக வேண்டாமே நீங்கள் ஒன்றும்.
ஆமாம், சலிச்சுட்டு வேறு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆண்டினே வேறு, வா பொறுமையாக வா.
நான் ஏன் பொறுமையாக வரணும்? நீங்கள் தான் பொறுமையாக ஓட்டணும்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
உங்களுக்கு டவுட்டு வரலன்னா தான் ஆச்சரியம். டவுட் வந்ததில் ஒரு ஆச்சரியமும் இல்லை. என்ன டவுட்டு?
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
சரி டவுட்டை கேளுங்க என்னன்னு.
ஒன்றும் இல்லை, இப்போ நீ இங்கே இருந்து நான் கிராமத்துக்கு கூப்பிட்டு போகிற, எப்படியும் அங்கே பம்பு செட்டு கிம்பு செட்டு எல்லாம் இருக்கும். அங்கே எப்படி நீ குளிக்காமல் இருக்க மாட்டே? குளித்தா மாற்றுக்கு ட்ரெஸ்ஸு
அது வந்து
என்ன அது வந்து?
அதான் உங்கள் பேண்ட் ஷர்ட் இருக்குல்ல, கழட்டிட்டு விட்டுற வேண்டியதான்.
என்னது, என் பேண்ட் சட்டையை கட்டிட்டு விட்ருவியா?
ஆமாம், கழட்டிட்டு விட்டுற வேண்டியதான்.
உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது, கட்டிட்டுவ.
போலீஸ்காரன் பொண்டாட்டி இல்லை, தைரியம் இருக்க தான் செய்யும்.
ரொம்ப தைரியம்தான். அதே போலீஸ்கார தலையிலே கட்டி தொங்க விட்ருவான் தெரியல.
தலையில கட்டி தொங்க விட்டுருவீங்களே, அந்த ஐடியா இருந்துச்சா உங்களுக்கு?
அது எப்படி இல்லாமல் இருக்கும்? ஸ்டார்டிங் எங்கள் வீட்டு செவுரு ஏறி குதிச்சல, அன்னைக்கே திருடனா இருந்துச்சுன்னா தலையிலே கட்டி தொங்க விட்டுறலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா திருடிய போச்சு. அது என் மனசை திருடினா திருடி.
போங்காடி. சரி
ஏய் என்னடி பண்ணுற, வெக்கமா?
வெக்கமா அப்படின்னா என்ன?
என்னடி இப்படி கேட்குற?
ஆமாம், அது வெக்கம்னா என்ன? அது என்னன்னே தெரியாது. கொஞ்சம் சொல்லி தரீங்களா? இல்லை ஏதாவது கடையில் விற்கிதா?
என்னது கடையில் விற்கிதா? கடையில் விற்கிற பொருளா அது?
ஓ, அப்போ அது கடையில் விற்கிற பொருள் இல்லையா? எங்கேருந்து கொண்டு வருவீங்க? மலை பிரதேசம் அப்படி இல்லைன்னா வேறு எங்கேயாவது கடல் அந்த மாதிரி இடத்துலேருந்து கொண்டு வருவீங்களா?
தெய்வமே, உன்கிட்ட கேட்டது தப்பு தான். நான் வாயை முடிக்கிறேன். அந்த கிராமம் வந்துச்சு, வா இறங்கு. கொஞ்ச நேரத்தில் என் மனசே நொறுக்கிட்டாலே, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் கடவுளே. இவ்வளோ சொல்லி ஒன்றும் கிடையாது. இந்த கதையை எழுதிச்சு பாரு இந்த அட்மின். இந்த அட்மினை தான் போட்டு வாட்டணும். ஏன் அட்மின்னு, நீ கையில் சிக்குவல்ல, வா உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு தோலை உரிக்கிறேன்.
என்ன ஆதி, அட்மினை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுன மாதிரி இருந்துச்சு.
தெய்வமே வாங்க, உங்களுக்கு தான் நான் வெயிட்டிங்கில் இருந்தேன். எனக்கு ஒரு கதையை கொண்டு வந்தீங்க, ஒரு பேரை கொண்டு வந்தீங்கன்னு சந்தோஷப்பட்டேன். அதுலேயும் குண்டை தூக்கி வைக்கிற மாதிரி அவளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னா என்ன செய்வேன்?
அதுக்கு என்ன செய்யணும் இப்போ? நீ க நீ உன் பேரை கொண்டு வந்து நிப்பாட்ட சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன். நீ கேட்டால் நான் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். இப்போ போய் குத்துதே குடையுது என்ன?
என் அட்மின்னு, உன்கிட்ட எனக்கு ஒரு பேரை கொண்டு வந்து நிப்பாட்டுன்னு சொன்னதுக்கு என்னை இப்படி பழி வாங்கிட்டல நீ. என்னைக்கு இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வருவல்ல, அப்போ வா உன்னை தலையீடு கட்டி தொங்க விட்றேன்.
ஐயா, பழி வாங்குற மூஞ்சப்பாரு. உன்னை போலீஸ் ஸ்டேஷனே நான் தான்டா கொண்டு போய் நிப்பாட்டணும். நான் மனசு வச்சாதான் நீ போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும். நீ மட்டும் வாயை மூடிட்டு எனக்கு கழுவி கழுவி ஊற்றாமல் இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு பேரை சேர்த்து வைப்பேன், இல்லைன்னா பிரிச்சு விட்டு போயிடுவேன் ஞாபகம் வச்சுக்க.
குண்டு தூக்கி போடாதீங்க அட்மின்னு, எனக்கு இருக்கிறது ஒருத்தி அவன் மட்டும்தான். நான் வாழை சுட்டிகிட்டே உட்காந்துருக்கேன், தெரியாமல் உங்களை பேசிட்டேன், அதுக்குன்னு பழி வாங்கிடாதீங்க. நீங்கள் இப்போ இப்போ கிளம்புங்க, எனக்கு கதை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
இப்படி மூவ் ஆன் பண்ணி போவியா? அட்மினை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கான். அட்மினுக்கு போக போக தான் கதையை மூவ் பண்ண தெரியும். எடுத்தவங்க ஒருத்தர் மூ கதையை மூவ் பண்ணால் அவங்களுக்குலாம் புரிய வேண்டாம். போடா போடா, போய் உன் வேலையை பாடா.
இந்த அட்மின் ரொம்ப தான் பேசிடுச்சு இன்னைக்கு. நம்மளும் வாயை கொஞ்சம் அடக்கின்னு இருக்கணும். ஷப்பா, ஏன் இப்படி நடுக்கிட்டு போயிட்டுருக்கா? ஏ கௌசி இல்லை,
சொல்லுங்க என்னது?
ஏன் இப்படி ஒரு மாதிரி போயிட்டுருக்க, என்னாச்சு?
என்னன்னு தெரில, செம்மையாக குளிருது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
குளிருதா? முதல்ல சொல்ல வேண்டியதானே. எங்கேயோ ஸ்டாப் பண்ணியிருப்பேன்ல. ஸ்டாப் பண்ணிட்டு தான் ஏதாவது ஹீட்டாக ஹாட்டாக ஏதாச்சும் குடிச்சிட்டு வந்திருந்தா கொஞ்சம் குளிர் நின்று இருந்திருக்கும்ல.
இல்லை, உங்கள்கிட்ட உங்க கூட வரும்போது குளிர் தெரியல, இப்போதான் ஹெவியாக குளிர்.
சரி இரு வரேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத, நான் தான் கூட இருக்கல. குளிர் சரியா? கொஞ்சம் இரு, மழை வேறு வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் உள்ளே போயிடும்.
குளிர் குளிர் தாங்க முடியல.
ஆ உள்ளே போ.
உனக்கு பனியில் வந்து ஒத்துக்காதா?
ஆமாம், பனி மழை இதெல்லாம் எனக்கு எப்பவுமே ஒத்துக்காது. உடனே கோல்டு பிடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா ஃபீவர் வந்துடும்.
இதை நீ முதல்ல சொல்ல வேண்டியதானே? ம் ஏய் மழை வேறு பெய்யுது, வா வீட்டுக்குள்ளே போகலாம். செம்மையாக மழை பெய்யுது வா. ஏற்கனவே குளிர் நடுக்கிட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே வா.
ஓகே ஓகே போகலாம்.
என்னம்மா ரொம்ப குளிர்தா? இல்லை மழையில் வேறு நினச்சாச்சு. சரி உனக்கும் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொண்டு வந்து தரேன். அதை போய் மாற்றிட்டு வா, நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்ன
ஓகே ஓகே அது
இன்னும் ஒரு குளிர் கூட தாங்க மாட்டேங்கிற, இப்படி நடக்குது. சரி இந்தா இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வெயிட் பண்ண வரேன். என்ன
என்ன ட்ரெஸ் அது?
இந்தா புடி.
என்னது இது?
என்ன இதுன்னா ட்ரெஸ்ஸு தான், உனக்கு தான்.
அது தெரியுது. இது என்ன நீட்டாக இருக்குது? இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே.
என்னது பார்த்ததே இல்லையே? ஏ சேரீடி இது.
என்னது சாரியா?
ஆமாண்டி சேரீ தான், போய் கட்டிட்டு வா.
அது சத்தியமாக எனக்கு சாரி கட்ட தெரியாது.
காலேஜுக்கு எப்படி சேரீ கட்டியிருப்ப, இப்படி சுற்றி அது வை. என்ன நைட்டு தான், வேறு ட்ரெஸ்ஸை நான் எடுக்கலை. இது உனக்குன்னு நான் பார்த்து பார்த்து எடுத்து தைச்சி வச்சுருந்தது. அது இன்னமும் அங்கே ஜுவல்லர்ஸ் வேறு இருக்குது, அதையும் எடுத்து போட்டுக்க. என்ன போட்டுக்கிட்டு வா, நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்.
இது நான் எதுக்கு கட்டணும்? கட்ட மாட்டேனே.
சரி அதையும் நான் பார்க்குறேன், நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன். என்ன மரியாதையாக எந்திரிச்சு சேரீ கட்டு. சேரீ கட்டிட்டு கட்டினாலும் சரி கட்டாட்டினாலும் சரி வெயிட் பண்ண நான் வரேன்.
போங்க, அதெல்லாம் என்னால் முடியாது.
நீ கட்டு, நான் வரேன். ஏன்னா உன்னை சேரீயில் பார்க்கணும் ஆசையாக இருக்குது, அதுக்கு தான் எடுத்தேன்.
நீங்கள் முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நல்ல சரியாக எடுத்து பார்த்து பியூட்டி பார்லர் போய் நான் கட்டிட்டு வந்திருப்பேன். இப்போ நான் எப்படி கட்டுவேன் தனியாக?
அதெல்லாம் கட்டலாம், கட்டு வரேன்.
இந்த ஆதிக்கு என்னதான் செய்யுதுன்னு தெரியாது. கட்ட தெரியாதுங்க கட்டுன்ட்டு போயிட்டாரே. ம் இது எந்த பக்கம் எடுத்து எந்த பக்கம் சொருகிறது? சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரி மாற்றினாலும் இல்லையா? ஐயோ.
செல்லரிக்கும் தேகத்தில் புல்லரிக்கும் ஆசைகள் உள்ளிருக்கும் வரையில உலக கொன்னது. காற்றடைத்த பையடா, கட்டில் இன்ப பொய்யடா, அண்மை தேர்ந்து போனவன் அன்று.
ஏ என்னடி பண்ணிகிட்ருக்க? சரி தானே கட்ட சொன்னேன்.
அதான் எனக்கு சாரி கட்ட தெரியாதுன்னு சொன்னான்ல, அப்புறம் என்ன?
சரி இரு, நானே கட்டி விட்டுறேன்.
நீங்களா? வேண்டாம்.
நான் உன் புருஷன் தானே, என்னைக்கு இருந்தாலும் நான் பார்க்க வேண்டியதுதான், பார்த்துக்கலாம் விடு.
சி போங்க.
ஏ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா இந்த சேரீல நீ.
போங்காதி சி.
ஏ ஏ ஏ பார்த்து போட்டு கீழே விழுந்துடாத, போச்சு.
ஐயோ அம்மா.
ஏய் விழுந்துடாத. ஏ கிறுக்கி, தத்தக்கு புத்தகம் நடந்து கீழே விழுந்து தொலைஞ்சிடாத என்ன? இது நீ போடுற பேண்ட் ஷர்ட்டுன்னு நினச்சிக்கிட்டியா? ஆ?
இது என்ன பேண்ட் சட்டைன்னு நினச்சிட்டு நீ பாட்டு குடு குடு குடுன்னு ஓடுறியா? பேண்ட் சட்டை போட்ட போட்டால் மட்டும்தான் இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் எடுத்து வைக்க முடியும். சாரிலாம் கட்டணும்னு வச்சுக்க, நீ அங்கேருந்து அங்கே ஒரு காலை எடுத்து வைக்க முடியாது, பப்பரக்கான்னு கீழே விழுந்துருவ. என்ன? அதனால பொண்ணாக அடக்க ஒடக்கமாக நட, சரியா?
என்னது சொல்கிறீங்க? அப்போ நார்மலாக நடக்க முடியாதா?
நீ நார்மலாக நடந்தனா கீழே தான் விழணும். இப்போ உள்ள பார்த்தா தெரியுமா? இது மாதிரி தான் கீழே தான் விழணும், சரியா? அதனால் பொறுமையாக நடந்து போகணும், தப்பு கிடையாது, சரியா?
சரி அதி, அங்கே ஒரு பம்பு செட்டு பார்த்தேன், அங்கே போகுமா?
இந்த டைமில்
ம் ஆமாம்
அந்த பம்பு செட்டுக்கு
ஆமாம்.
இந்த டைமில் அந்த பம்பு செட்டுக்கிட்ட போனோன்னு வச்சுக்க, ஃப்ரீசரில் வச்ச நிலமை தான். சரியான பனி, அதுவும் இல்லாமல் மழை வேற. எப்படி நீ ஓட்டுவ, சரியா? போடி பாடு, நாளைக்கு காலைல கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன்.
ம் அப்படியா குளிருது? இப்போ குளிர் தெரியலையே.
இப்போ எப்படிம்மா உனக்கு குளிர் தெரியும்? அதான் நான் இருக்கல, உனக்கு குளிரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. தூங்கடி, காலைல கூட்டிகிட்டு போகிறேன்.
ரொம்ப தான்.
பாடுறா சிலுப்பிட்டு போகிறத. போ போ, கழுத்து ஒரு சைடு கோணிக்காம இருந்தால் சரிதான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கண்ணே.
எங்கள் வேலையை பார்த்துருவோம்.
அடிச்சு போங்காதி. இன்றைக்கி மட்டும் அவங்க சரியான டைமுக்கு வரலைன்னா இன்றைக்கி என் நிலமை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நிலைமை. நல்ல வேளை பிளட் சாம்பிளை மாற்றி வச்சதுனால தான் நான் தப்பிச்சேன். எல்லாம் பிளட் சாம்பிள் கலெக்ஷன் கலெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் இந்த வீட்டு பொண்ணு இல்லை, நான் வேறு ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்திருக்கும். அப்போ அப்போ பார்த்து இவருக்கு தான் பிரச்சனை எழுந்திருக்கும். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் தாங்கிப்பேன். இனிமேல் இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர நான் விடவும் மாட்டேன், தாங்கவும் மாட்டேன்.
எனக்கு இனிமேல் எல்லாம் அவர் தான், இவர் மட்டும்தான். ஒன்று எங்கள் அப்பா, இன்னொன்று இவர் தான். இவங்க ரெண்டு பேரும் தாண்டி எனக்கு வேறு யாருமே கிடையாது. என் மனசில் ஆசை வராமல் தான் இருந்துச்சு. என்னைக்கு அழாத கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாரோ அன்னைக்கு என் மனசு அவர்கிட்ட போயிடுச்சு. செவ்வாயப்பா, என்ன பண்ணுறது?
நீ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன்.
நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க?
வர வேண்டிய அவசியம் இருக்கேம்மா, அதனால தானே வந்தேன்.
என்னன்னு சொல்லுங்கள்.
நான் கேட்குற கேள்விக்கு ஆமாம் இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லு. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து நான் கிளம்புறேன்.
என்னன்னு சொல்லுங்கள்.
MSD ஸ்டார் குரூப்ஸோட உண்மையான வாரிசு யார்?
இதில் என்ன சந்தேகம்? நான் தான் MSD ஸ்டார் குரூப்ஸோட உண்மையான வாரிசு.
அப்படியா? பிளட் சாம்பிள் அனுப்பியிருக்கேன், அது வந்துச்சுன்னா யார் உண்மையான வாரிசுன்னு தெரிஞ்சிடும். என்ன
நாங்கள் தான் அந்த ரிப்போர்ட்டையே மாற்றி வச்சுருக்கோம். இது தெரியாமல் இவன் வேறு ஆடிக்கிட்டு இருக்கான். ஆடு ஆடு, வரும்போது எப்படி ரிஜெக்டட்னு தான் வரும், பார்த்துக்கலாம்.
என்ன மேடம் யோசிக்கிறீங்க, எப்படி தப்பிக்கலானா?
ஆமாம் ஆமாம், நான் பயப்படுறேன், உங்களுக்கு தெரியாதா?
என்ன நக்கலா பண்ணுற?
ஐயையோ, உங்களெல்லாம் போய் நக்கல் பண்ண முடியுமா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்.
இவ கண்டிப்பாக நக்கல் தான் பண்ணுறா, ஏதோ பெரிய சாக்கு சாக்கா சொல்லி தப்பிக்கிறா.
உங்கள்கிட்ட சாக்கு சொல்லி தப்பிக்கிறானா சின்ன பிள்ளையா?
ஏ வேண்டாம், கடுப்பேத்தாத, ஒழுங்கா வாயை மட்டும் ஓடிடு.
உங்களை கடுப்பு ஏற்றுறதுனால எனக்கு என்ன சார் கிடைக்க போகுது? நான் ஏன் சார் உங்களை கடுப்பு ஏற்ற போகிறேன்?
ஆ ஏன் நான் யாருன்னு தெரியாம விளையாண்டுட்டு இருக்க? இரு பார்த்துக்கிறேன் உன்னைய.
உங்களை வச்சு விளையாடுறதுக்கு நீங்கள் என்ன பொம்மையா சார்?
எப்படி உன்னை அந்த கருவாப்பை வச்சு சமாளிச்சேன்னு தெரியல, இப்படி வயிற்றுக்கு பதில் வாய் அடிக்கிற.
ஏ மது, கொஞ்சம் வாய் அடக்கு. நீ மகிழினி, மது கிடையாது. கொஞ்சம் அடங்கிய வாசி, கண்டுபிடிச்சவங்க கொஞ்ச நாள் விட்டா. சாரி, தெரியாமல் பேசிட்டேன். சொல்லுங்கள், என்ன வேணும் உங்களுக்கு?
இப்போ கேட்டியே சரியான கேள்வி, உன்கிட்ட ஒன்று சொல்ல தான் வந்தேன்.
நானும் உங்கள்கிட்ட தான் கேட்டேன் என்ன வேணும்னு.
நீ ஒருத்தன் கூட சுற்றிட்டு இருக்க தெரியுமா?
ஆமாம், அவரை பற்றி இங்கே எதுக்கு இழுக்கிறீங்க? அவர் தான் வெளில போயிருக்கார்ல, நேராக வந்து பேசிக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை, அவனை நீ கொலை பண்ணணும்.
என்ன சொன்னீங்க? என்ன பைத்தியமா? பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அவரை நான் எதுக்கு கொலை பண்ணணும்?
அவன் இருக்கிற தைரியத்தில் தானே இந்த ஆட்டம் ஆடுற. அவன் இல்லைன்னா நீ இப்படி ஆட மாட்டல்ல. MSD ஸ்டார் குரூப்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும் கிட்ட கேட்டு வந்து நிற்க மாட்டல்ல. இந்த MSD ஸ்டார் குரூப்ஸோட ஒரே வாரிசு நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ அவனை கூப்பிட்டு வந்து நானும் வாரிசுன்னு சண்டை போட்டுட்டு இருப்ப. ஆ நான் இதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போகணும். ஒன்று நீ அவனை முடி, இல்லை நான் முடிச்சிடுவேன்.
தைரியமான ஆம்பளை இருந்தால் அவருக்கு நேருக்கு நேர் மோதுடா. எதுக்குடா என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? வெக்கமா இல்லை உனக்கு?
தேவையில்லாமல் பேசணும்னா வச்சுக்கேன், வாயை உடச்சிருவேன் உன்னைய.
யாருடா வந்து தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கா? அறிவு இல்லை மண்டையில், கொஞ்சமாக யோசிக்க மாட்டேன். தேவையில்லாத வந்து பேசிக்கிட்டு என்ன வந்து தேவையில்லாம பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பைத்தியக்காரத்தனமா இல்லை நீ இப்போ சொல்கிற ஒன்று ஒன்றும்.
நான் பேசுறதை பார்த்தா பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும். நான் கேட்டதுக்கு எனக்கு ஒரே பதில், முடிக்க முடியுமா முடியாதா?
நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆடுன்னு நினச்சிட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கியா? நீ சொன்னதை என்னால் முடிக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ.
ஓ அப்படியா? ஒரே ஒரு நிமிஷம் இரு. இந்த ஃபோனை கொஞ்சம் பார்க்குறியா? லைவ் டெலிகாஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இது இது ஏ வேண்டாம், விட்டுரு, வேண்டாம், தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காது. ஏதோ ஒரு ஆம்பளைட பொம்பளைட்ட வீட வீரத்தை காமிச்சிட்டு இருக்கேன்.
ரெண்டு சைடுல ரெண்டு ஆள், நடுவில் ஒரு ஆள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தியா? நீ மட்டும் நான் சொன்னதுக்கு ஓகே சொல்ல போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்கடான்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன், சரியா? நான் சொன்னதை மட்டும் செய், போதும். ஒன்று, நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா நீ அவனை கொல்லணும். என்ன ஐடியா பண்ணியிருக்க?
என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த காரியத்தை நீ தான் செய்யணும், உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு சொன்ன ஆளுக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேன்? கடவுளே, இல்லைன்னா என்ன செய்ய போறேன்? நான் இதை பார்க்கணும் அதை பார்ப்பேன்னு தெரியலையே.
என்ன யோசிக்கிற?
என்னால் முடியாத காரியத்தை சொல்கிறீங்களே, எப்படி நான் என் சொந்தத்தை விட்டு நான் போவேன்?
போதும் நிப்பாட்டு, தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, சரியா? நீ இந்த வீட்டு சொந்தமே இல்லைன்னு சொல்லி எப்படியாவது கிளம்பி போயிடு. டிஎன் டெஸ்ட் டெஸ்ட் வந்தாலும் சரி வரலினாலும் சரி, நீங்கள் வந்து கிளம்பி தயவு செஞ்சு, சரியா? இல்லைன்னா அவனை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன், உன்னையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தேன்னா உன் பின்னாடியே வந்து நான் அவனை முடிச்சிருவேன். உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று அவன் உயிரோடு இருக்கிறது, இல்லை நீ கிளம்புறது. அது உன் கையில் தான் இருக்குது. அவன் வாழ்கிறதும் சாவுறதும் உன் கையில் தான் இருக்குது. நீங்கள் இருக்கிறதும் போகிறதும் உன் கையில் தான் இருக்குது. ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் தான் அவனை நான் விடுவேன், இல்லைன்னா அவ்வளோதான். ஏதாவது ஒரு முடிவு எடுத்துக்கோ.
இப்போ நான் என்ன செய்வேன்? நான் யாருக்கு என்ன செய்வேன்னு தெரியலையே. இப்படி என்னை இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுட்டே முருகா, உன்னை தான் நம்பியிருந்தேன். என்ன பண்ணுவேன் நான்? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி தான் ஆகணும். பண்ணும். இப்படி இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டியே, ரெண்டுமே முடியாது என்னால். என்னால் அவங்கள விட்டுட்டும் போக முடியாது, என்னால் அவங்க உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும்.